இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல்களை தடுக்க விரைவில் விசேட ஆபரேஷன். அனே ப்ளீஸ் என கெஞ்ச வேண்டாம், அனுரவுக்கு சஜித் அறிவுரை. நாடாளுமன்றை அவசரமாக கூட்டுமாறு நாமல் கோரிக்கை. இரண்டாயிரம் இண்டிகோ விமானங்கள் இரத்து, பயணச்சீட்டு கட்டணத்தை மீள கொடுக்கும் நிறுவனம். யாழில் மீண்டும் விஷமிகளால் உடைக்கப்பட்ட அணையா விளக்கு தூபி. கண்டியில் முப்பத்தி ஐந்து மாணவர்களும் பத்து ஆசிரியர்களும் மரணம். பாடசாலை மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. நிவாரணம் மற்றும் மீள்கட்டுமான பணிகளை அனே பிளீஸ் என கெஞ்சிக் கொண்டிருக்காமல் அரசாங்கம் விரைவுபடுத்த வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சஜித் பிரேமதாசா பதிலளிக்க எழுந்த தருணத்தில் அனே பிளீஸ் என்று கூறியது தொடர்பாக அவர் இவ்வாறு விமர்சித்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றதாகவும் அவர் நினைவூட்டியிருந்தார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்ததன் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வெள்ள இடரினால் பாதிக்கப்பட்ட எமது மக்களுக்கு இந்தியா ஒரு புறத்தில் மனிதாபிமான உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மறுபுறத்தில் இந்திய கடற்தொழிலாளர்கள் இந்த இடர் நெருக்கடியையும் கருத்தில் கொள்ளாமல் எமது கடற்பகுதிக்குள் அத்துமீறி எங்கள் கடல் வளங்களை அள்ளிச் செல்கிறார்கள். இது நியாயமற்றதொன்றாகும். எனவே இந்திய கடற்தொழிலாளர்கள் அத்துமீறலை கட்டுப்படுத்த எமது கடற்தொழிலாளர்களும் அமைச்சு முனைந்து விசேட ஆபரேஷன் ஒன்று முன்னெடுக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இண்டிகோ விமானங்கள் இரத்து செய்யப்பட்டமையினால் பயண சீட்டு கட்டணத்தை இண்டிகோ நிறுவனம் திருப்பிக் கொடுத்து வருகிறது. விமான பணியாளர்களின் பணி நேரத்தில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதை தொடர்ந்து இண்டிகோ நிறுவனம் பணியாளர் பற்றாக்குறையால் தவித்து வருகிறது. இதன் காரணமாக அட்டவணையிடப்பட்ட விமானங்களை இயக்க விமானிகள் மற்றும் பிற பணியாளர்கள் போதுமான அளவில் இல்லமையினால் இந்த விமானங்கள் இரத்து செய்யப்பட்டன. தித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்கும் உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவும் நாடாளுமன்றை உடன் கூட்டுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்ற நிலையற் கட்டளை பதினாறின் அடிப்படையில் பிரதமருக்கான அதிகாரங்களின் பிரகாரம் நாடாளுமன்றத்தை கூட்ட முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ் செம்மணி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு போராட்ட நினைவு தூபி இனந்தெரியாத விஷமிகளால் மீண்டும் உடைத்தெறியப்பட்டுள்ளமை மக்கள் மனங்களில் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்தில் சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் தன்னார்வ இளைஞர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்ட போதும் அது மீண்டும் உடைத்தெறியப்பட்டுள்ளது. வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக கண்டி மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து பாடசாலை மாணவர்களும் பத்து ஆசிரியர்களும் உயிரிழந்துள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நெஹால் அழகக்கோன் தெரிவித்துள்ளார். மாத்தளை மாவட்டத்தில் பாடசாலை மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் நுவரெலியா மாவட்டத்தில் தற்போது தகவல் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். காணாமல் போன மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் குறித்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.